தமிழகம் புதுச்சேரியில் ஏழு நடமாடும் வேன்கள் மூலம் ஆரம்ப சுகாதார மருத்துவ சேவைகளை வழங்கும் கொடாக் லைஃப். கொடாக் லைஃப் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதியின் நாற்பத்தைந்து சதவீதம் மருத்துவம் மற்றும் கல்விக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. சமூக சுகாதாரத்திற்கான அதன் உறுதிப்பாட்டை மேலும் வலுப்படுத்தும் வகையில் கொடாக் மஹிந்திரா லைஃப் நிறுவனம் கொடாக் லைஃப் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதும் ஏழு புதிய நடமாடும் மருத்துவ வேன்களை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் இந்த பகுதியில் மொத்த வேன்களின் எண்ணிக்கை பதினான்காக உயர்ந்துள்ளது. மக்களுக்கான ஆரம்ப சுகாதார சேவைகளை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த முயற்சியை கொடாக் லைஃப் மேற்கொண்டு வருகிறது. இதற்கான துவக்க விழா கோவையில் நடைபெற்றது. கொடியசைத்து துவங்கப்பட்ட இந்த நடமாடும் மருத்துவ வேன்கள் மாநிலம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு பயணித்து ஆரம்ப மருத்துவ உதவிகள் தேவைப்படும் மக்களுக்கு மருத்துவ சேவைகளை வழங்க உள்ளது. அதன் பெருநிறுவன சமூக பொறுப்புடன் திட்டத்தின் கீழ் கொடாக் லைஃப் வோக்ஹார்ட் அறக்கட்டளை இணைந்து கோவையில் இரண்டு நடமாடும் மருத்துவ வேன்களையும் ராமநாதபுரம், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி மற்றும் புதுச்சேரியில் தலா ஒரு வேன்களையும் நிறுத்த உள்ளது. இந்த வேன்கள் தொலைதூர மற்றும் சிறு நகர்ப்புற பகுதிகளில் வசிக்கும் மக்களின் வீட்டு வாசலுக்கே சென்று இலவச ஆரம்ப சுகாதார பரிசோதனைகள், நோயறிதல் சேவைகள் மற்றும் அடிப்படை சுகாதார சிகிச்சைகளை வழங்க உள்ளன.